வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. எனக்கு வந்து ஒரு 2-3 நாளாகவே கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது. காரணம் இந்த கௌரி கிஷன் சம்பவம் தான். நான் ஒரு விதத்தில் கேட்டேன், அவங்க ஒரு விதத்தில் போயிட்டு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கொஸ்டின் அப்படின்னாங்க. அதனால் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் அவங்கள வந்து திருப்பி கேள்வி கேட்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அந்த பொண்ணை வந்து அவங்கள வந்து நான் பாடி ஷேம் பண்ணல, எடையை தான் வந்து ஹீரோ கிட்ட தூக்குனதுனால கேட்டோம். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது வந்து ஒரு ஜாலியான கொஸ்டினாக கேட்கப்பட்டது. அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதுக்காக அவங்க வந்து மனசு அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா, ஏன்னா அவங்க வந்து ஒருத்தரை தாக்கணுங்கிறது என் எண்ணம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காங்க. எனக்கும் அவங்க மனசை நோகடிக்கணுங்கிறது எண்ணம் இல்லை. இந்த நிகழ்வால் ஏதாவது அவங்களுக்கு வந்து மன வருத்தம் ஏற்பட்டிருந்தா, மன காயம் ஏற்பட்டிருந்தா, இது எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நாமளும் நம்ம நிலையிலேருந்து இறங்கி வரணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எந்த உள்நோக்கமும் இல்லை, இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்பார்க்கறத தவிர எந்த பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குறீங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னமும் படத்தை சுத்தி டியூட் போற சின்ன அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது?
இல்ல நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
நான் சொல்லி முடியாது.
ஓகே,
அது இவங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க. உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கர் கிட்ட கேளுங்க கேளுங்க கேட்டாங்க.
உங்க பிஆர் நீங்க திருப்பி போன் பண்ணி அந்த போன் என்ன திரும்ப வர வச்சா தெரியுமா
எங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்தை
சார்? தப்பா இருக்கு சார் இது.
இல்ல சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்ட கேள்வி நான் எனக்கு பேர் எடுத்தவன்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூ, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனாலதான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க தகுதி இருக்குதா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுவேன்?
இல்ல, அவ்வளவு அழகான நடிகை, உங்க 96 எவ்வளவு அழகான நான் பாராட்டுறேன்னு எனக்கு தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
நீங்க கேட்ட மாதிரி அதான் பாடி ஷேமிங் மேடம். இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. நான் சொல்றேன், நீங்க சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு அந்த ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல நீங்க வெயிட் கேட்டாலும் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்தை ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்லணும்?
என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன். இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது ஏன் சாய்ஸ்ங்க, நான் ஏன் வெயிட்?
ஏங்க, அவன் போட்டுருக்கான் அந்த சினிமால குண்டா, நான் குண்டா இருந்தா குண்டியா இருந்தாங்க, அவன் தான் உங்களை குண்டுதான். நான் குண்டுன்ற வார்த்தை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்ட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க. அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட கல்வி பத்தி மூளையை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
சரி சார், அண்ணா, சரி, ஓகே.
இல்ல, மரியாதை ஒண்ணு இருக்கு.
நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியால சப்போர்ட் கிடையாது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கேவலமா சார், நீங்க சப்போர்ட் பண்றது அவங்கள குறைய சொல்றேன்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சா நான் எனக்கு பேச முடியும்.
கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா,
நீங்க தப்பு சொல்லுங்க.
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ, there's no woman here. I am being targeted
Madam, இங்க என்ன உங்களுக்கு
அவங்க கத்துறாரு.
just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
மேடம், ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
எது கேவலம்? அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன அது ஒரு மென்டல் ஹெல்த்.
இல்ல, கடந்து போயிருக்காங்க நான் சொல்றேன்.
சார் சார் சார், நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நான் நீங்க தூக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து கண்டுவேன்.
அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கம் வெயிட் என்ன தப்பு? நீங்க ஏன் கண்டுவேன்?
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் என்ன தப்பு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இது
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி ஷோ போட விட்டு போயிருக்கேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம்.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லி முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம் இப்ப 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க மேட்டி உங்க அந்த ரிப்போர்ட் பாராட்டுறீங்களா?
ஆமா சார், அந்த
அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன?
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ? என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர்கள் எதிர்பார்க்கலாம். இங்க அவங்க ரசிகர்கள்
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல படத்துக்கு, அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா? அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன்.
நீங்க ஒத்துக்கோங்க.
அது நான் என்ன பண்ணுவேன்?
நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
நான் கேட்ட சாதாரணமான கேள்வி.
I am working hard. நான் நீ என்னோட கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I have chosen characters that are career oriented.
நீங்க தப்பா சொல்றீங்க.
நான் I don't want to be a commercial heroine.
Okay okay, movie பத்தி போயிடலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல,
I have a perspective, right?
உன்னோட உன்னோட நீ என்ன சொல்லணும்னு சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா? நான் ஒரு ஆணை அந்த தாக்கி தாக்கி நீ வந்து
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த இந்த மாதிரி கொஸ்டின் தப்பா இருக்கு.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேட்கறது கேட்டிருந்தா பரவாயில்லைங்க.
ஆ, என்னோட வெயிட், அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
இல்ல, அவர்
சார்,
கேட்டு
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க
Stop normalizing body shaming.
ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டா நான் பேசுவேன்.
ஆமாங்க, அவர் கியூட்னஸ் தான் கேட்டாங்க. ஏங்க அழகா இருக்காங்கன்னு கேட்டா அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க அவங்க அழகா இல்லைன்னு அர்த்தமா?
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க 96 நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது நான் கேட்டீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா வரும்போது கேட்டீங்க, உங்களை பத்தி சொல்ல இருப்பா, இருப்பா.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு, நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
என்ன அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஒரு நிமிஷம் இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேனே.
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ட்ரைலர்ல போட்டு
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்?